April இருபத்தி ஒன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. படைப்பை கண்டறிதல். இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை. கர்த்தரை கெம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது. பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகள். சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிடக் கடவோம் வாருங்கள். அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் ஆமே. குறிப்பு வசனம்: பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது, பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகள். சங்கீதம் தொண்ணூத்து ஐந்து நான்கு. யுரேஷிய நாடான ஜார்ஜியாவில் உள்ள கிருபேரா ஓரோஞ்சா என்ற குகையானது பூமியில் இதுவரை ஆராயப்பட்ட ஆழமான குகைகளில் ஒன்றாகும். ஆய்வாளர்கள் குழுவானது அதன் செங்குத்து குகைகளின் பயமுறுத்தும் ஆழத்தை இரண்டாயிரத்து நூற்று தொண்ணூத்தி ஏழு மீட்டர் வரை ஆய்வு செய்துள்ளது. அதாவது பூமிக்குள் ஏழாயிரத்து இருநூற்று எட்டு அடி வரை ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. ஏறத்தாழ இதே போன்று நானூறு குகைகள் நாட்டின் பிற பகுதிகளிலும் உலகம் முழுமையிலும் இருக்கின்றன. அவைகள் எல்லாவற்றிலும் ஆய்வுகள் நடத்தப்பட்டு புதிய கண்டெடுப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. படைப்பின் ஆச்சரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் கண்டெடுக்கப்பட நாம் வாழும் பூமியை குறித்த நம்முடைய புரிதலை வலுவாக்குவதோடு தேவனுடைய கரத்தின் அற்புதமான கிரியைகளைக் கண்டு நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. சங்கீதக்காரன் நம் அனைவரையும் தேவனின் மகத்துவத்தை கெம்பீரமாய் பாடி சங்கீர்த்தனம் பண்ணுவதற்கு அழைப்பு விடுக்கிறார். நாளை எர்த் டே, புவி தினத்தை கொண்டாடும் வேளையில் தேவனின் ஆச்சரியமான படைப்பை குறித்து தியானிப்போம். படைப்பின் ஆச்சரியங்கள் அனைத்தையும் நாம் கண்டுபிடித்து விட்டோமோ இல்லையோ, அவைகள் அனைத்தையும் ஆதாரமாய் வைத்து அவருக்கு முன்பாக தலை வணங்கி ஆராதிப்போம்.
அவர் தனது படைப்பின் பரந்த பூகோள இடங்களை மட்டும் அறியவில்லை, நம் இருதயத்தின் ஆழத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். ஜார்ஜியாவின் குகைகளைப் போலல்லாமல் வாழ்க்கையின் இருள் சூழ்ந்த ஆழமான பள்ளத்தாக்குகளை கடந்து செல்வோம். அதுபோன்ற தருணங்களில் தேவன் நம்முடைய பயணத்தை மென்மையாகவும் உறுதியாகவும் பராமரிக்கிறார் என்பதை அறிவோம். சங்கீதக்காரனுடைய வார்த்தைகளின்படி நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே என்பதை மறந்துவிட வேண்டாம். இருண்ட பள்ளத்தாக்கான வாழ்க்கை தருணங்களில் தேவன் உங்களை எவ்விதம் வழிநடத்தினார்? அவர் மீது நம்பிக்கை வைப்பதற்கான எந்த பாதையின் வழியாய் தேவன் உங்களை நடத்திச் செல்லுகிறார்? சிருஷ்டிப்பின் தேவனே, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கிலும் உம்முடைய தெய்வீக பாதுகாப்பை நான் நம்புவதற்கு எனக்கு உதவி செய்யும். அமென்.